இந்தாங்க, என்ன பண்றீங்க?
வீடு துடைக்கிறேன். வெள்ளிக்கிழமை தானே இன்னைக்கு.
இது எங்க அம்மா வீடு, ஏஞ்சி போங்க, யாராவது பாத்துட்டு போறாங்க.
Already பாத்திரம்லாம் விளக்கி வச்சு.
ஐயோ போ.
அம்மா வீட்டு வந்து வருவாங்களா?
இதே வேலை எனக்கு, வீட்டு வேலை எல்லாம் செஞ்சு நானே டயர்டா இருக்குன்னு இருக்கேன். போடி தூங்க விடு.
ஐயோ பட்டத்து வைக்கல, அதெல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
ஏங்க ஏங்க ஃப்ரீயா இருக்கியா? எங்கள் அம்மாக்கு ஏதோ எமர்ஜென்சியா, 1000 ரூபாய் கேட்டாங்க. இந்த உனக்கு கையில் தரேன், அதை கொஞ்சம் ஃபோனில் அனுப்பிச்சி விடேன்.
அனுப்பிட்டேன்.
கையிலே வச்சுக்கின்னு அனுப்பிட்டேன்ட்டே போய் சொல்றியா? நானே எப்படியாவது அனுப்பிச்சிக்கிறேன்.
இவன் லூசா இல்லை நம்மள லூசாக்க பார்க்குறாளா?
ஏய் சரி மணியாச்சு, வா போலாம். என்ன இது? ஏன் கார்ல டைம் ஆச்சு, சீக்கிரம். ஏன்
பரவாயில்ல, நான் நடத்தி போய்க்கிறேன்.
அண்ணா காசு 1 லட்சம் கேட்டிருந்தலண்ணா.
ஆமாப்பா, நீ தானே அது?
ஆமாண்ணா, நான் தானா.
சரிப்பா, ஜாமீன் எங்கப்பா?
ஜாமீனா? ஐயோ மறந்துட்டு வந்துட்டேனேண்ணா.
மறந்துட்டு வந்துட்டியா? ஜாமீன் இல்லாத நான் 10 பைசா யாருக்கும் தரமாட்டேன்ப்பா. நீ போய் ஜாமீனோட வா, போ, சீக்கிரமா வா, ஜாமீனோட வந்து காசு வாங்கிக்க.
ஆ சரிண்ணா.
A few minutes later.
இந்தாண்ணா.
என்னப்பா இது?
அண்ணா நீ கேட்டு ஜாமீன் இல்லைண்ணா, மசாலா மீன் தான் இருந்துச்சு. வேணா சாப்பிட்டு பொறுமையா கூட வைக்கணும், நான் வெயிட் பண்ணி கூட வாங்கி. சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஏன் இந்த கத்து கத்திட்டு இருக்க? ஏங்க ஏங்க என்ன வேணும் உனக்கு?
எனக்கு முகம் கழுகுனா தோடு உள்ள விழுந்துருச்சுங்க.
தோடு விழுந்துருச்சா?
ஆமாங்க, பட்டன் இருக்குது, சோறா இருக்குது, தோட்டம் காணுங்க.
ஏண்டி இத்துணூண்டு ஓட்டைக்குள்ள அத்தை தோடு எப்படி போச்சு?
எப்படி போச்சுன்னு எனக்கு தெரியல, ஆனா போயிருச்சு.
கிறுக்கு பாயிண்ட் சொன்ன மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காத. இத்துணூண்டு ஓட்டைக்குள்ள தோடு அத்தை தோடு எப்படி போகும்?
சொல்லி புரிய வைக்க முடியாது.
எങ്ങനെ ഇരിക്കണം?
மாஸ்டர் ஒரு டீ போடுங்க.
ஒரு டீயாப்பா? ஏ மச்சான்.
வாடா. மாஸ்டர் 2 டீயா போட்டுருங்க.
2 டீயா?
டேய் ஏடா ரெண்டு ஜாலியா வந்து உட்காந்துருக்கீங்க?
நீ வந்துட்டியா? மாஸ்டர் 3 டீயா போட்டுருங்க.
3 டீயா? சரி சரி. என்னண்ணா எல்லாரும் இங்க உட்காந்துருக்கீங்க? ஆமா ஆமா,
இவங்க வேற வந்துட்டாங்களா? மாஸ்டர் 5 டீயா போட்டுருங்க.
5 டீயா? சரி சரி. எப்படியும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணா நிறைய பேர் வந்துருவாங்க. மொத்தமா டீயை போட்டு கொடுத்துட்டு கடையை தடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். ஓகேப்பா ஓகேப்பா, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ஹலோ. ஐயோ வாங்க அர்ஜென்ட். Master tea cancel.
இந்த பாட்டு ரீக்ரியேஷன் பண்ணலாமா?
ரீக்ரியேஷன்லாம் கிரிஞ்சிரி.
பண்ணலாம்டா.
வேணானா வேணாம், விட்டுறேன்.
அப்போ ஆட மாட்ட.
ஆடுறேன் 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 ஆடுறேன். இது என்ன அமீபாவா?
இது வரல. இந்தா அப்படியே சாப்பிடு.
என்னாலாம் சாப்பிட முடியாது, நல்ல தோசையை ஊத்து.
இவ்ளோ கஷ்டப்பட்டு பண்ணிருக்கேன்ல, சாப்பிடு.
அது தீஞ்சு போச்சு, அதே எப்படி சாப்பிடுறது?
சாப்பிட மாட்டேன்.
சாப்பிடுறேன் சாப்பிடுறேன். ஏய் வாடா,
வெளியே போலாம்டா, கிளம்பிட்டியா?
ஆ போலாம்டா. ஏய் நான் வரல, நீ போயிட்டு வா.
போயிட்டு வா. அதான் கூப்பிடுறான்ல, போயிட்டு வா.
நான் வரல, நான் வரல, உடம்பு சரியில்லடா.
போயிடுவேன்.
ஒரு கேம் வச்சு விளாடலாமா? ஏன்னா யார் அதிகமாக புரிஞ்சு வச்சிருக்காங்களோ, நான் கேட்குற கொஸ்டினுக்கு யார் டக்குன்னு ஃபர்ஸ்ட் பதில் சொல்றாங்களோ, கடைசி யார் வின் பண்றாங்களோ அவங்க கிஃப்ட் தருவேன் நான். ஓகேவா? விளாடலாமா? கொஸ்டின் நம்பர் 1, இந்த உலகத்துல யாருக்கு ரொம்ப பிடிச்சது?
10ஆம் கிளாஸ் பத்மாடா.
செகண்ட் கொஸ்டின், எனக்கு சாப்பிட ரொம்ப பிடிச்சது எது?
ஓல்டு சரக்கு.
அம்மா இன்னுமா
தெரியாம சொல்லிட்டேன். ஐயோ தெரியாம சொல்லிட்டேன். சாரிடா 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 சாரிடா.
இல்ல இல்ல, இந்த கேம் வேணாம், ஸ்டாப் பண்ணிக்குவோம். நம்ம வேற கேம் விளையாடலாம்.
இல்ல இல்ல, இதே கண்டினியூ பண்ணலாம்.
இல்லம்மா, வேற கேம் விளையாடலாமா?
இல்ல, இந்த கேம் நல்லா இருக்கு, இதே கண்டினியூ பண்ணுங்க.
அம்மா என்னம்மா உனக்கு சொன்ன அறிவு இருக்காம்மா? என்னம்மா எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுமா, சில விஷயம் சொல்லக்கூடாதும்மா. என்னம்மா என்னை பத்தி நினப்பா? என்னம்மா கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கம்மா நீ?
எனக்கு பொய் சொல்ல வர மாட்டேங்குதுடா, உண்மையை சொல்லி புரியேன்டா.
அதெல்லாம் இல்ல, நல்லாவே பொய் சொல்றீங்க.
அதான் இவர் எனக்கு கட்டி வச்சிட்டீங்கல்ல. வீட்டுக்கு வாங்க, இன்னும் நிறைய புரிஞ்சுக்க வேண்டியது.
ஏ இந்த இருமா, ஏமா ஏமா ஒரு நிமிஷமா ப்ளீஸ்மா.
ஏண்டா ஏதோ கிஃப்ட் தரேன்னு சொன்னா எங்கடா?
பா, எல்லாத்தையுமே நம்மளே ஹேண்டில் பண்ணி ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ் ஆகுது. ஒரு எமோஷனல் சப்போர்ட்டே இல்லை. இவங்கிட்ட ஷேர் பண்ணுவோம். காலையில எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஆபீஸ் போறதுக்கு ஒரு 10 நிமிஷம் லேட் ஆகுதுடா. அதுக்கு அந்த மேனேஜர் அந்த கொத்து கொத்துறான்.
எனக்கு புரியுது. கொஞ்சம் லேட்டா எந்திரிச்சு போகாம ஒரு 1 hour முன்னாடி சீக்கிரமா எந்திரிச்சு போனீங்கன்னா உனக்கு எல்லாமே சரியாயிடும். ஏ மச்சான், இந்த வரேன்.
ஏய், வர வழியில வண்டியில பெட்ரோல் கம்மியாயிடுச்சுடா. நான் கார் கண்ணாடி இறக்கி விட்டு டிரைவ் பண்ணிட்டே வந்தேன்னா ஒரே வேர்வை, ரொம்ப கஷ்டமாயிடுச்சுடா.
வேத்துச்சா?
ஆமா.
கஷ்டமாயிடுச்சா? அப்ப வரப்ப பெட்ரோல் போட்டு வர வேண்டியதானே? இல்லன்னா நிறுத்துறப்பயோ பெட்ரோல் போட்டு வந்து நிறுத்தணும்.
பயங்கரமா தலைவலிக்குதுடா.
தலை வலிக்குதா? ரொம்ப வலிக்குதா?
ஆமா.
அச்சோ, அங்க பச்சை கலர் டப்பால ஒரு மாத்திரை தெரியுமா, எடுத்து போட சரியாயிரும்.
எனக்கு என்ன படிப்பு இல்லையா, அறிவு இல்லையா, காமன் சென்ஸ் இல்லையா? எல்லா ப்ராப்ளம்ஸ்க்கான சொல்யூஷன் எனக்கு தெரியும். ஆனாலும் நான் உன்கிட்ட வந்து புலம்புறது ஒரு பாசத்துக்காக, ஒரு பேம்பரிங்காக. புரியுதா? இப்ப நான் வந்து பேம்பர் பண்ண சொல்யூஷன் எனக்கு வேணாம்.
பிரச்சனைனா சொல்யூஷன் தானே தர முடியும். இவன் என்ன புதுசா பேம்பர்ன்றா? சரி, ஓப்பனா கேட்டா பேம்பர் பண்ணி விட்டுருவோம். பூஜு அடியே, இல்ல இல்ல பூஜு, பத்தல தங்கமே. எனக்கு புரிஞ்சிருச்சு, நான் எப்படி பேம்பர் பண்ணணும்னு புரிஞ்சுக்கிட்டேன். சோகத்துக்கு சாக்லேட், பிரச்சனைக்கு ஹாட் சாக்லேட், மனசு கூலாக கூல் ட்ரிங்க்ஸ், உன் குமரலுக்கு குக்கீஸ், என் பாசத்துக்கு பாதாம். இது எல்லாம் சேர்த்து உனக்கு எப்படி பெப்பரப்பேன்னு பேம்பர் பண்ண போறான்னு மட்டும் பாரு.
ஸ்நாக்ஸ் ஓகே, அப்படியே படம் பார்த்துட்டு ஒரு ஹெட் மசாஜ்.
அவ்வளவுதானே? பேம்பர்டா ஓகேவா? ஆனா என்ன, இதெல்லாம் ஜங்க் ஃபுட், இதெல்லாம் சாப்பிட்டா ஹெல்த்தியே கிடையாது. லாஜிக்கா பேசினா அடிக்கிறான்.